எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களோட HARSAN SIR. இன்றைய நாள் எங்கட எட்டாம் ஆண்டுட ரெண்டாவது கியூபிஆர் செஷன் அப்படித்தானே பிள்ளைகள்? ஆல்ரெடி டே ஒன்னுட வீடியோ யூடியூப்ல இருக்குது. இந்த வீடியோ முடிஞ்சா பிறகு நீங்கள் யூடியூபுக்குள்ளே போய்த்து டே ஒன்னை பார்த்துக்கொள்ள இயலும். ஸோ நாங்கள் இதை அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம், சரியோ? ஓகே, இப்போ இன்றைய நாள் எட்டாம் ஆண்டில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற கேள்விகள் கொஞ்சம் தரமான கேள்விகள். ஆனால் நான் சொல்லித்தரதெல்லாம் எல்லாருக்கும் நல்லாவே விளங்கும், பார்த்துக்கோங்க. சரி, நாங்கள் டிரெக்டாக கேள்விக்குள்ளே போவோம். அறிமுகமெல்லாம் ஆல்ரெடி போன கிளாஸஸில் நான் தந்துருச்சு. வாங்க டிரெக்டாக முதலாவது கேள்விக்கு போவோம். இதில் கேள்வியை பாருங்க. நூற்று முப்பத்தஞ்சு பாகையின் மிகை நிரப்பு கோணம் கேட்டுருச்சு. பிள்ளைகள், நிரப்பு கோணம் என்று ஒன்றுருச்சு, மிகை நிரப்பு கோணம் என்று ஒன்றுருச்சு. மிகை நிரப்பு கோணம் என்றால் நூற்றி எண்பது என்று மறக்க வேணும். மிகை நிரப்பு கோணத்தை கேட்டால் நீங்கள் நூற்றி எண்பதுல கழிச்சோணும். நூற்றி எண்பதுல ஈன இருச்சிய நூற்று முப்பத்தைந்தை கழிக்கோணும். எல்லாருக்கும் சிஸ்டம் விளங்கினோ? ஓகே, கழிச்சா எந்த வரண்டு பாருங்கோ. சைஃபரில் அஞ்சு போகலாம், கடன் எடுக்கணும். அப்படி எடுத்தா பத்தில் அஞ்சு போனால் அஞ்சு. இப்போ ஈன ஏழு இருச்சு, ஏழுல மூணு போனால் நாலு, ஒன்றுல ஒன்று போனால் பூஜ்ஜியம். ஸோ அது விட்டுடுங்கோ. ஸோ கேட்ட கேள்விக்கு அப்போ விட எத்தனை பாகை? நாற்பத்து ஐந்து பாகை. எல்லாருக்குமே நல்லாவே விளங்கினோம். ஓகே, எனக்கு தேவை நான் படித்து தரது எல்லாருக்குமே நல்லா விளங்கணும். ஓகே, அப்போ நான் முதலாம் கேள்வி பர்ஃபெக்டாக கம்ப்ளீட். வாங்க ரெண்டாவது கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. வைசமன் மூணு எனும் நேர்கோட்டில் உள்ள ஆள்கூறுகள் ரெண்டு கேட்டுருச்சு. நாங்கள் கிளாஸில் படித்தோம், எங்களோட ஆன்லைன் கிளாஸில் படித்தது நினைவிருச்சும். இந்த இடத்துல புள்ளி என்று சொன்னால் ப்ரெக்கெட்டுக்குள்ளே கமா போட்டு எழுதணும். அதில் ஃபஸ்ட்டுக்கு வாரவருக்கு பேர் எக்ஸ் ஆள் கூறு, இந்த இடத்துல வாரவருக்கு பேர் வை ஆள் கூறு. இவன் செல்லுவது வை வந்து மூணாக இருச்சோணுமாம். அப்போ ஈனேக்கு மூணு வரணும். அப்போ இந்த மாதிரி அவன் ரெண்டு புள்ளிகள் கேக்கு. அப்போ வைக்கு மூணு போட்டுட்டு எங்களுக்கு விரும்பின நம்பர் இனே போடலும், வேண்டியொன்று போடுங்க பிள்ளைகள். ப்ளஸ் போடோ மேலும், சைஃபர் போடோ மேலும், மறையில் போடோ மேலும். அப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு நாலண்டு போடோ மேலும், வேண்டியொன்று ஒரு மறை ரெண்டு போடவும் ஏலும். சிஸ்டம் விளங்கினோம், லேசண்டு விளங்கினோம் பிள்ளைகள். ஓகே, நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். மூணாவது கேள்வி. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் முப்பத்து நாலண்டு வந்துருச்சு.
இந்த விட வரணுமாக இருந்தால் நான் சிஸ்டம் ஒன்று சொல்லித்தாரேன். இந்த இடத்துல இருச்சியவரையும் இந்த இடத்துல இருச்சியவரையும் நாங்கள் இந்த இடத்துல கூட்டாளியாக்கினா உங்களுக்கு வர விட மறையில் பதினெட்டு. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த மறையில் பதினெட்டுன்றதோட அந்த பொக்ஸுக்குள்ள ஒரு விடை ஒன்று இருக்கும். அந்த விடையை நாங்கள் கூட்டினா விடை வந்து முப்பத்து நாலுண்டு வரணும். உங்களுக்கு தெரியும் தானே பிள்ளைகள், இப்படி ஒரு விஷயம். இது மறையில் இருந்து இதுவும் மறையில் இருந்தால் விட மறையிலேனா வரும். ஆனால் விட நேரில் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு விளங்கணும், இந்த ரெண்டும் வேற வேற குறியாக இருக்கணும். அதே நேரம் விட ப்ளஸில் வந்துச்சுன்னா இந்த பொட்டியில் இருச்சியை விட பதினெட்டை விட முப்பத்து நாலு கூட. அப்போ தான் இந்த இடத்துல முப்பத்தி நாலு வருது. அப்போ பதினெட்டோட முப்பத்தி நாலை கூட்டினால் எத்தனை? முப்பத்தி நாலோட பதினெட்டை கூட்டம் பாருங்க, ரெண்டு ஒன்று மிச்சாங்களை கொடுத்தா அஞ்சு. அப்போ இந்த இடத்துல விட ஐம்பத்து ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டு கொடுத்தாலே ஓகே, நேரண்டு கொடுக்கறது கட்டாயம் இல்லை. ஸோ எல்லாருக்கும் விளங்கினோ பிள்ளைகள், இந்த வீடியோவை முழுக்க பார்த்துட்டு கடைசியில் நீங்கள் கம்ப்ளீட் அண்டு மெசேஜ் ஒன்று போடணும். ஸோ நான் அதை கடைசியில் சொல்லுவேன். ஸோ எல்லாரும் கடைசி ஒரு காட்டியும் முழுமையாக பாருங்க. அடுத்தது நாலாவது கேள்விக்கு வாங்க. இருபதாவது முக்கோணம் என்ன கேட்டுருச்சு பிள்ளைகள்? முக்கோணம் எண் காணுது லேசி பிள்ளை. இருபதாவது முக்கோணம் கேட்டால் இருபதை நீங்கள் அதை விட ஒன்று கூடின விடந்தேன் இருபத்தொண்டு. இருபதை இருபத்தொண்டால பெருக்கி ரெண்டால பிரிச்சோணும். இதுதான் சிஸ்டம். விளங்கினோம். இப்போ இதை செய்தது ஷார்ட்கட் ஒன்று இருச்சு சொல்லித்தரவும். இந்த ரெண்டோட இந்த இருபதை வெட்டினா உங்களுக்கு இன பத்து. இப்போ இருபத்தொண்டை பத்தால பெருக்கினா டிரெக்டாக விட வந்துடுங்க. இருபத்தொண்டை பத்தால பெருக்கினா இருநூற்று பத்து. எல்லாருக்கும் விளங்கினோம் இது லேசண்டு. ஓகே, இதான் சிஸ்டமா? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்க பிள்ளைகள். அஞ்சாவது கேள்வி. இந்த அஞ்சாம் கேள்வி பார்க்கும்போது ஒரு விஷயம் சொல்லிக்கு வரேன். இந்த கியூபிஆர் வந்து இலங்கையில் இருக்கிற எல்லாருக்குமே ஃப்ரீயாக படிச்சதுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ பிள்ளைகள் கட்டாயம் நீங்கள் இதோட லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட, உங்களோட ஸ்கூல் குரூப்புகளை ஷேர் பண்ணிக்கோங்க. காரணம் அதில் நிறைய பேர் இருச்சும் வசதி இல்லாமல் படிச்சதுக்கு ஒரு வழி இல்லாமல் இருச்சாங்க. ஸோ அவங்களுக்கு இது கட்டாயம் தேவைப்படுது. அதே நேரம் வசதியான ஆட்களுக்கும் அவங்க ஒவ்வொரு கிளாஸஸ் பெய்த்திருச்சும், ஆனால் படித்து தரது ஒன்றுமே விளங்கி இல்லை. உங்களுக்கு ஈன நான் சொல்லி தரது மாறுற கிளியராக விளங்கினா பிள்ளைகள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் அது விளங்க போகிறேன்னு உங்களுக்கு விளங்கு. ஸோ கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல பயனாக அமைதத்துக்கு. சரி வாங்க, நாங்கள் இப்போ அஞ்சாவது கேள்விக்குள்ளே போவோம். பாடசாலை முன்றலில் அப்போ முத்தமண்டு வச்சுக்கொள்வோம்.
செவ்வக வடிவில் அமைந்த பூப்பாத்தி பூப்பாத்தியிட சுற்றளவு. அப்போ இந்த இடத்துல என்ன தெரியுமா சொல்லுது பிள்ளைகள்? செவ்வக வடிவத்தில் ஒரு பூப்பாத்தி ஒன்று இருச்சியாம். அப்போ நாங்கள் செவ்வக வடிவம் ஒன்றை வரையோம். கட்டாயம் நீங்களும் அப்படி பேப்பரில் வரையணும். அதோட சுற்றளவு தந்துருச்சு. அப்போ வட்டையும் கூட்டினா எங்களுக்கு முப்பத்து நாலு வார முப்பத்தி நாலு வார. நீளத்துக்கு பத்து தந்துருச்சு. அப்போ ஈனேக்கு நாங்கள் பத்து போட்டால் ஈனேக்கும் பத்து தானே வாரது. இப்போ அகலத்தை கேட்டுருச்சு பிள்ளைகள். இப்படி செய்வோமோ பார்த்துக்கோங்க. ஈன பத்து ஈன பத்து இந்த இடத்துல இருச்சிய ரெண்டு நம்பரையும் அப்போ மொத்தமாக நாலு வட்டையில் இருச்சிய நாலையும் கூட்டினா தானே முப்பத்தி நாலு வார. அப்போ நாங்கள் அந்த பத்தையும் பத்தையும் கூட்டினா இருபது. முப்பத்து நாலில் அந்த இருபதை நாங்கள் கழிச்சா உங்களுக்கு பதினாலண்டு வார. அது இந்த ரெண்டு நட்சத்திரத்திடையும் விட. அப்போ ஒரு சைடுக்கு வாரது பதினால ரெண்டால பிரிச்சோணும். அப்போ பதினால ரெண்டால பிரித்தா எல்லாருக்கும் தெரியும் எத்தனை வரும்? ஏழு. பதினாலு ஜீரோ. அப்போ ஒரு சைடுக்கு எத்தனை? ஏழு மீட்டர். அதைத்தான் இந்த இடத்துல கேள்வியில் கேட்டுருச்சு. அது விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்க. இரு காரணிகளின் பெருக்கமாக எழுதுக பிள்ளைகள். அப்படின்னா இதை காரணிப்படுத்தலன்னு அர்த்தம். காரணிப்படுத்தலைன்னு சொன்னா பிள்ளைகள் ஈனால நீங்கள் உடைச்சிட்டு இன்சைட்லேயும் இன்சைட்லேயும் இருச்சியத்தில் பொதுவானாக்களை வெளியே எடுக்கணும். இந்த பன்னெண்டு இருச்சியனா பன்னெண்டுக்குள்ளே எங்களுக்கு இப்போ நாலு தர மூணு போட்டால் இதுக்குள்ளால ஒரு நாலொண்டை எடுக்கலும், இங்களையும் இந்த நாலை எடுக்கலும். அப்போ நாலை நாங்கள் எடுத்துட்டேன். வேறு இந்த பிஏயும் எடுக்கலுமண்ணா. அப்போ நாலு பிஏ வெளியில் எடுத்தால் உங்களுக்கு மிச்சத்தை போடுறதுக்கு நீங்கள் ப்ராக்கெட்டுக்குள்ளே போடணும். பார்த்துக்கோங்கோ, போடு மெத்தடை பார்த்துக்கோங்கோ. நான் அழிச்சிட்டு காட்டுவேன். பன்னெண்டில் நாலு எடுத்தா பெருக்கல் வடிவத்தில் நாலு தர மூணு தானே பன்னெண்டு. அப்போ மூணு மிச்சம். ஏ எடுத்தோ இல்லை ஏ மிச்சம், பிஏ எடுத்தோ இல்லையோ எடுத்துட்டா அப்போ அவ்வளோதான் மிச்சம். நடுவுலிச்சிய குறியீடை போடுங்க. நாலு பியில் நாலு பியை அப்படியே ஃபுல்லாக வெளியில் எடுத்துருச்சு. அப்போ ஐன்னு எந்த மிச்சம்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும் நாலு பி தர ஒன்று கண்டு பார்க்க எழுமனா எங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல ஒன்று மிச்சம். இது மாற முக்கியமான பாயிண்ட் உண்டு. ஸோ எல்லாருக்கும் விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு. அடுத்த கேள்விக்கு போவோம். ஓகே, இந்த இடத்துல கேள்வி பாருங்க. அறுநூத்தி எழுபத்தாறு மீட்டர் கணம் பரப்பளவு கொண்ட சதுர வடிவ மேடையின் ஒரு பக்கத்துல நீளத்தை கேட்டுருச்சு. உங்களுக்கு ஈன விலங்கு பிள்ளைகள், ஒரு சதுரம் ஒன்று இருந்தா அந்த சதுரத்திட பரப்ப காணத்துக்கு நீளத்தை அகலத்தால் பெருக்கணும்னா, நான் நீளத்தை எக்ஸ்ன்னு எடுத்தால் அகலமும் எக்ஸ் தான். அப்போ அந்த எக்ஸை எக்ஸால் பெருக்கினா வார விட தான் அறுநூற்று எழுபத்தாறு.
எக்ஸ் தர எக்ஸ்ன்னா உங்களுக்கு தெரியும் எக்ஸ் வர்க்கம்னா. அப்போ எக்ஸ் வர்க்கம்தான் அறுநூற்றி எழுபத்தாறு இருந்தால் வர்க்கம் அங்கே போனால் நாங்கள் படிச்சிருச்சு வர்க்கம் மூலம் பாடம். அப்போ அறுநூற்றி எழுபத்தாறுக்கு நாங்கள் வர்க்க மூலம் கண்டுபிடிச்சோணும். அதுதான் விட. அறுநூற்றி எழுபத்தாறுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சி லேஸ் எப்படின்னு தெரியுமா பிள்ளைகள்? இருபத்தஞ்சிட இருபத்தஞ்சி உங்களுக்கு பாடம் அறுநூற்றி இருபத்தஞ்சி. அப்போ ஈனைக்கு வார விட இருபத்தஞ்சை விட பெருசு, இருபத்தஞ்சை விட பெருசு. இப்போ ஒரு சிஸ்டம் ஒன்று சொல்லித்தரோம் பிள்ளைகள். ஆறு தர ஆறு முப்பத்தாறு தானே. அந்த முப்பத்தாறில் கடைசியில் ஆறு இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு விளங்கணும். இந்த இடத்துல கடைசியில் சாரி இன்னும் அஞ்சு வரணும், கடைசியில் ஆறு வார மாதிரி விட. ஆகவே இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தாறால் பெருக்கினா உங்களுக்கான விட அறுநூற்றி இருபத்தஞ்சாக இருக்கும். எல்லாருக்கும் மாற கிளியரோ?
உங்களுக்கு நான் கிளாஸா?
மாற கிளியராக விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே
கிளாஸ் ஃபுல்லாக தம்பி.
சரி, அடுத்த கேள்வியை குயிக்காக பார்க்கணும். நாங்கள் இன்னும் எங்களுக்கு மூணு கேள்வி தான் இருந்துச்சு. சரி பார்க்கும். அப்போ இந்த இடத்துக்கான விட இருபத்தாறு சென்டிமீட்டர். கொஞ்சம் சந்தேகமெண்டா பெருக்கி பார்க்கும் பிள்ளைகள். இருபத்தாறு இருபத்தாறால் பெருக்கும். ஆறு ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு மூணு மிச்சம், பன்னெண்டும் மூணும் பதினஞ்சு, ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு ஒன்று மிச்சம், இரண்டு நாலு மூணு அஞ்சு. அப்போ பாருங்க சரியா சரியா வார செக் பண்ணவே தேவையில்லை பிள்ளைகள். ஷார்ட்கட் ஜாயா விளங்கினே எல்லாருக்கும். அப்போ இந்த இடத்துல விட வந்து சென்டிமீட்டர் அல்ல மீட்டர். சரி எல்லாருக்குமே இது விளங்கினோம். ஓகே நல்லம். அடுத்த கேள்விக்கு வாங்கோ. எட்டாவது கேள்வி. இதை வலுவாக எழுதுங்கோன்னு சொல்லிருச்சு பிள்ளைகள். வலுவாக எழுதுறதுக்கு இருபத்தி ஏழண்டுத்தையும் நீங்கள் மூணு வாரம் மாதிரி எழுதணும். உங்களுக்கு தெரியும் தானே, மூணு தர மூணு தர மூணு தான் இருபத்தேழு. அப்போ இந்த இருபத்தேழை நீங்கள் மூணுட மூணுண்டு போடலும், அந்த வையிட மூணுண்டுதும் ஈன இருந்துச்சு. அப்போ இங்கே ரெண்டு மூணையும் நாங்கள் ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு மூணு தர வையண்டு போட்டுட்டு எங்களுக்கு வெளிக்கு மூணுண்டு போட எழுமனா. அப்போ இதை கொஞ்சம் இந்த நடுவுலிச்சு பெருக்கல் இல்லாமல் மூணு வை முழுவதின் கணமண்டு போடலும். இதுதான் கேட்ட கேள்வியிட விட. ஜாயா விளங்கினோ? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. ஒயிலரின் தொடர்பிற்கமைவாக உள்ள கூட்டு திண்மம் ஒன்றின், அப்போ ஒயிலர்ட விதிக்கு உட்பட்டிருச்சோனும், கூட்டு திண்மம் ஒன்றின் முகங்களின் எண்ணிக்கை ஒன்பது. அப்போ இந்த இடத்துல ஒயிலர்ட விதி பாவிச்சேலும் முகங்கள் ஒன்பது இருச்சியாம். நல்லா பார்த்துக்கோங்க, முகங்கள் ஒன்பது. அப்போ எஃப் வந்து ஒன்பது, உச்சிகளும் ஒன்பதாம். அப்போ உச்சிகளுக்கு நாங்கள் வி என்று சொல்லுங்க. அத்திண்மத்தோட விளிம்புகள் எண்ணிக்கை கேட்டுச்சு பிள்ளை, நாங்கள் படிச்சிருச்சு தானே.
விளிம்புகள் எண்ணிக்கை காணத்துக்கு முகங்களோட உச்சியை கூட்டி ரெண்டை கழிச்சோணும். நாங்கள் படிச்சிருச்சு. அப்போ ஒன்பதோட ஒன்பதை கூட்டி ரெண்டை கழிச்சோணும். அப்போ பதினெட்டு, பதினெட்டில் ரெண்டு போனால் உங்களுக்கான விடத்தினேன் பதினாறு விளிம்புகள். விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே, நாங்கள் எங்களோட கிளாஸில் இதெல்லாம் மாற கிளியராக பார்த்துருச்சு. இதில் யார் சரி வெளி மாணவர்கள் இருந்து உங்களுக்கு எந்த ஆன்லைன் ஜூம் கிளாஸில் ஜாயின் ஆக விருப்பமாக இருந்தால் உங்களுக்கு ஜாயின் ஆகி கொள்ளையிலும் உங்களோட பேப்பர்லையும் என்ன நம்பர் இருக்குது. ஸோ யூடியூபுக்குள்ளால நம்பர் எடுத்து நீங்களும் வகுப்பில் இணைஞ்சு கொள்ளையிலும். வகுப்பில் நாங்கள் மைக் ஆன் பண்ணி ஜாயாக நாங்கள் படித்து கொண்டு போகிறது. ஸோ ஆல்ரெடி கிளாஸ் வாராக்களுக்கு தான் அது தெரியும். ஸோ கட்டாயம் இந்த கிளாஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது படித்து தரது நல்லா விளங்கு என்று சொன்னால் விளங்கினோ பிள்ளைகள்? ஓகே, அடுத்த கேள்வி போமா. இப்போ பத்தாம் கேள்வியில் நான் ஒரு விஷயத்தை சொல்லுன்னு கேட்டுக்கோங்க பிள்ளைகள். இந்த செஷன் இப்போது போல் போன கிழமையும் நடந்த, இந்த கிழமையும் நடக்கு. இது அப்படியே இலவசமாக தொடர்ந்து நடந்து கொண்டு போகிறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் ஒன்று தேவையான பிள்ளைகள். ஸோ அந்த மோட்டிவேஷன் எந்த என்னன்னு நீங்கள் இந்த கிளாஸ் முடிஞ்சா பிறகு லைவ் செட்டில் இல்லை கொமெண்ட்டில் நீங்கள் கம்ப்ளீட்டட்ன்னு போடணும். கம்ப்ளீட்டட்ன்னு போடணும். கம்ப்ளீட்டட் இப்படி நீங்கள் ஒரு மெசேஜை கட்டாயம் கமெண்ட்டுக்குள்ளே போடுங்க. ஏண்ட ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களோட ஐடி நம்பரையும் இந்த இடத்துல போடுங்க. இது கட்டாயம். சின்னது விளங்கின பிள்ளைகள் மறந்துடாமல் இதை செஞ்சுக்கோங்க. எதுக்கண்டால் அப்போ எனக்கும் ஒரு திருப்தி, இத்தனை பேர் இந்த வகுப்பில் படிச்சிருச்சு, இத்தனை பேருக்கு இந்த வகுப்பு யூஸ் ஆகிருச்சுன்னு எனக்கும் தெரிஞ்சு கொள்ளையிலும். சரி, கடைசி கேள்விக்கு வாங்கோ. இந்த இடத்துல பெருக்கல் வந்துருச்சு. நாங்கள் உடனே இந்த கலப்பு பின்னத்தை மாற்றணும். மாற்றுறது எப்படின்னு அடியில் நாலை போட்டுட்டு மேலுக்கு நாலை ஒண்டால பெருக்கினா நாலு தானே. அந்த ஈனை பாருங்க, நாலை ஒண்டால பெருக்கினா நாலு, அந்த நாலை மூணால மூணோட கூட்டணும், பெருக்கிட்டு கூட்டணும். அப்போ நா நான் ஒன்று நாலு, நாலு மூணும் ஏழு. இப்போ தர போடுங்கோ. இதே போல் இதை பார்த்துழுதுங்க, இதில் ஒன்றுமே செய்யலானா. அப்போ பதினாலுல மூணு இவரை மாற்ற வாகுக. அடியில் ஆறு போட்டுட்டு ஆறு ரெண்டு பன்னெண்டும் ரெண்டு ஒன்றும் பதிமூணு. இப்போ நாங்கள் மேலே கீழே சுருக்குது படிச்சிருச்சு நினைவோ. நல்லா பார்த்துக்கோங்க. இவரையும் இவரையும் ஏழால வெட்டினா ஈனை கொண்டு ஈனைக்கு ரெண்டு. இவரையும் இவரையும் மூணால வெட்டினா ஈனை கொண்டு ஈனைக்கு ரெண்டு. வேற சுருக்க இயலாது. ஸோ மேலுக்கு இந்த ஒன்றை கணக்கெடுக்க தேவையில்லை. காரணம் ஈனை பதிமூணு இருச்சு சுட்டியும். அப்போ மேலுக்கு விட பதிமூணு.
கீழுக்கு இந்த நாலையும் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்குங்க. நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இதுதான் இதோட ஃபைனல் விட. எல்லாருக்கும் நல்லா விளங்கினோம் பிள்ளைகள். ஸோ நீங்கள் மறக்காமல் கம்ப்ளீட் அண்ட் மெசேஜ் ஒன்று மட்டும் இந்த செஷன் முடிஞ்ச அப்புறம் போடுங்க பிள்ளைகள். கட்டாயம் லிங்கையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கட்டாயம் இதில் இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இலவச வகுப்புகள்ட டீட்டெயில்ஸ் நான் தரேன், முழுமையாக பாருங்க பிள்ளைகள். ஸோ பார்த்துட்டு நாங்கள் அடுத்த கிழமையும் இதே மாதிரி நாங்கள் யூடியூபினூடாக வகுப்பில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.